கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, கர்த்தர் நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன். எதுக்கும் கவலைப்படாத, நானே வருவேன், உங்க கூட நடுவில் வாசம் பண்ணுவேன். சகரியா எழுதின புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 10வது வசனம், சீயோன் குமாரத்தியே கம்பீரித்து பாடு, இதோ நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எப்படி? கர்த்தரே வருவார், உங்க மத்தியில நடுவுல வாசம் பண்ணுவார். இது எப்படி நடக்கும்னு கேட்டா நடக்கும். இந்த எம்மாவுக்கு 2 பேர் போனாங்க. அவங்க 2 பேரும் பேசிட்டு போனாங்க. இயேசு கிறிஸ்து அவங்க கூட ஜாயின் பண்ணிக்கிட்டார். நான் சொல்றேன், புருஷனும் மனைவியுமாக ஒரு உங்க பிள்ளையினுடைய எதிர்காலத்தை ஃபிக்ஸ் பண்ணதுக்காக போறீங்களா? உங்க கூட நடுவில் இயேசு வந்து உங்க கூட டிராவல் பண்றார். எங்க பிள்ளையுடைய படிப்புக்கு கொண்டு ஸ்கூல்ல சேர்க்க போறீங்களா, காலேஜில் சேர்க்க போறீங்களா? இயேசு உங்க கூட நடுவில் இருப்பார். அதான் ஆபிரகாம் சொல்றார், நான் வழிபடுகிற தேவன் உனக்கு இந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவார். எலியேசர் கூட தூதனான டிராவல் பண்ணார்ல, உங்க கூட காரியத்தை வாய்க்க பண்ண கர்த்தர் வருகிறார். இதுல செப்பனியால ஒரு வித்தியாசமா சொல்வார். செப்பனியா 3ஆவது அதிகாரம் 17வது வசனத்துல, உன் தேவனாய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமையுள்ளவர், அவர் ரட்சிப்பார், உன் பேரில் சந்தோஷமாயிருந்து மகிழ்ந்து அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார், அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார். இது ரொம்ப வித்தியாசம். உங்க மத்தியில இருக்கிறார், உங்க வல்லமையோடு இருக்கிறார். எதுக்கு வந்தார்? ஆக்கினையை தீர்க்க வந்தார், சத்துருக்களை மேற்கொள்ள வந்தார். இதுவரை உங்களை டார்ச்சர் படுத்திட்டு இருப்பாங்க. உங்க டார்ச்சர் படுத்தின அப்படியே தூக்கி அவர் தூர போடுறதுக்காக இயேசு உங்க நடுவுல வரார். உங்க வீட்டுல சாபம் இருக்கிறத மாத்த ஆசீர்வாதமாக்க வந்தார். உங்க பஞ்சத்தை மாற்ற இயேசு வந்தார். அதனால்தான் எலியாவை அனுப்புனார் பாருங்க. பானையில மா செலவழியாது, கலசத்துல எண்ணெய் குறையாது. அது எலியா அங்கே இருந்தார். அதே போல இயேசு இன்னும் உங்க நடுவுல இருப்பார். உங்க வீட்டுல பஞ்சம் இல்லாத வாழ்வு. அதே எவ்வளவு அழகா சொல்ற பாருங்க. இஸ்ரவேல் ராஜாவுக்கு கர்த்தர் நடுவில் இருக்கிறார். இயேசு நடுவில். அடுத்தால தீங்கை காண மாட்டீங்க, தீங்கை காண மாட்டீங்க. ஒரு தீங்கே வராது. தீங்கன வியாதி, துன்பம், பலவீனம், நஷ்டம், கஷ்டம், பண கஷ்டம் எதுவுமே இருக்காது. இதுவரை வீட்டுல சண்டை சச்சரவு இனி அது கூட இருக்காது. சமாதானம் தங்கும். தேவன் உங்க நடுவில் இருக்கிறார். சந்தோஷமா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களால தகப்பனே, எங்க நடுவுல இருந்து எங்க வீட்டுல தங்கி ஆசீர்வதித்து எங்களுடைய எல்லா சாபங்கள் நீக்கின ஏசப்பாவை நோக்கி வந்திருக்கிறோம். மகிழ்ந்து களி கூறுங்க, சந்தோஷமா இருங்க. கர்த்தர் எங்களுக்கு எல்லா நன்மைகளையும் தந்து தாங்கி பலப்படுத்த வேண்டும் நல்ல பிதாவே, ஆமென்.